திருநெல்வேலி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் கொரோனா சிறப்பு வார்டு திறக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். செல்வராஜ், நாளுக்கு நாள் கொரோனா தொற்று பாதிப்பு அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்நிலையில் தற்போது கொரோனாவுக்கு என்று சிறப்பு வார்டு வந்து திறக்கப்பட்டிருக்கா மருத்துவமனையில? கூடுதல் விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக மோனிஷா, தமிழகத்தில் தற்போது ஒரு விதமான கொரோனா தொற்று என்பது வேகமாக பரவி கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு அரசும் மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இது போன்ற பொதுமக்கள் நாங்கள் அந்த சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டில் உள்ள அரசு மருத்துவ தலைமை மருத்துவமனையில் தற்போது புதிதாக கொரோனாவுக்கு என்று தனி சிறப்பு வார்டு என்பது அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வார்டு பகுதியில் பனிரெண்டு படுக்கைகள் கொண்ட இந்த வார்டு என்பது மிக சிறப்பாக செயல்படுவதாக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் ரேவதி பலன் நம்மிடம் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து தற்போது முதல் கட்டமாக பனிரெண்டு படுக்கை வசதியுடன் அந்த வார்டு என்பது புதிதாக இன்று முதல் திறக்கப்பட்டுள்ளது. இந்த வார்டு பகுதியில ஏதேனும் கொரோனா தொற்றோ அல்லது வேறு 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 விதமான சளி தொந்தரவோ இருந்தால் உடனடியாக அவர்கள் நேரடியாக இந்த வார்டுக்கு பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர்கள் தீவிர பரிசோதனை என்பது மேற்கொள்ளப்படும். அதன் பிறகு அவர்கள் அந்த வார்டு பகுதியை தனிமைப்படுத்தி அவர்களுக்கான சிகிச்சை என்பது அளிக்கப்படுகின்றன. குறிப்பாக அந்த வார்டு பகுதியில மற்ற நோயாளிகளோ மற்ற உறவினர்களோ யாரும் இன்று முதல் அனுமதிக்கப்பட மாட்டாது எனவும் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது தெரிவித்துள்ளது. ஏனென்றால் நாடு முழுவதும் நாலாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு பேருக்கு கொரோனா தொற்றால் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்ததை தொடர்ந்து நேற்று ஒரே நாளில் மட்டும் இருநூத்தி எழுபத்தி ஆறு பேருக்கு கொரோனா தொற்று என்பது உறுதி உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை என்பது அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது திருநெல்வேலியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஏனென்றால் இந்த மருத்துவமனைக்கு தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மிக அதிகமான மக்கள் தங்கள் சிகிச்சை பெறக்கூடிய வரக்கூடிய இந்த அரசு மருத்துவமனையில தற்போது இந்த சிறப்பு கொரோனா வார்டு என்பது திறக்கப்பட்டுள்ளது. இந்த வார்டு முற்றிலுமாக அங்கு அங்குள்ள காவலர்கள் மூலமாக அந்த காவல் பணியும் தற்போது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நோயாளிகள் அனுமதிக்கப்படும் நேரத்தில் அந்த வார்டு பகுதிக்குள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதும் அந்த மாவட்ட நிர்வாகம், மருத்துவமனை மாவட்ட நிர்வாகம் என்பதும் தெரிவித்துள்ளது. மோனிகா.
செல்வராஜ், தகவல்களுக்கு நன்றி.